அதிகபட்ச கட்டணம் ஐம்பது ரூபாய். ஏழைகளுக்கு இலவச சிகிச்சை. வீட்டிற்கே சென்று மருத்துவம் என ராஜபாளையத்தில் மக்கள் மருத்துவராக திகழ்ந்த மருத்துவர் ராஜசேகரின் மறைவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை சேர்ந்த மருத்துவர் ராஜசேகர் பல தசாப்தங்களாக வெறும் ஐம்பது ரூபாய் மட்டுமே கட்டணமாக பெற்றுக்கொண்டு அதிலேயே ஊசி மருந்துகள் வழங்கி மக்களின் அன்பை பெற்றவர். அவரின் தந்தை கோபாலகிருஷ்ணன் மற்றும் சகோதரர் சங்கரராமன் ஆகிய இருவரும் மருத்துவர்களாக மக்களுக்கு தொண்டாற்றியுள்ளனர். இவர்களை தொடர்ந்து இவரும் குறைந்த கட்டணத்தில் மக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்துள்ளார். ராஜபாளையத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் தனது இருசக்கர வாகனத்திலேயே சென்று மருத்துவ தேவை உள்ளவர்களுக்கு சிகிச்சை அளித்து வந்தவர் இவர். சிகிச்சை மட்டுமல்லாது மக்களின் தேவைக்கு பணமும் கொடுத்து உதவியதாக Rajapalayam மக்கள் அவரை நினைவு கூறுகின்றனர். கொரோனா தொற்று காலத்திலும் எவ்வித தயக்கமும் அச்சமுமின்றி மக்களுக்காக இவர் பணியாற்றியிருக்கிறார். இப்படி ஏழை மக்களின் தோழனாக திகழ்ந்த மருத்துவர் ராஜசேகர் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்தது Rajapalayam பகுதியை சேர்ந்த மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மாமனிதரை இழந்துவிட்டதாக சோகம் ததும்ப பேசும் அப்பகுதி மக்கள் அவருக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக அமைதி ஊர்வலம் நடத்தினர். இதில் பொதுமக்கள், கட்சி பிரதிநிதிகள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.